Doctor doctor ஓடியாங்க டாக்டர், ஓடியாங்க டாக்டர், என் ஃப்ரெண்டை காப்பாத்துங்க டாக்டர்.
எம்மா எம்மா எதுக்குமா இப்படி கடந்து ஹாஸ்பிட்டலில் கத்திக்கிட்டு இருக்க?
டாக்டர் டாக்டர் சீக்கிரம் ஓடியாங்க டாக்டர், என் ஃப்ரெண்டு பாருங்க உயிருக்கு போராடிட்டாடாக்கா.
எம்மா எம்மா பதட்டப்படாதீங்க. என்னாச்சுமா இவங்களுக்கு?
பாருங்க டாக்டர், என் ஃப்ரெண்டை பாம்பு கடிச்சிருச்சு, விஷம் தலைக்கேறிடுச்சு என்னமோ தெரில, ஆளு நுரதள்ளி போய் கிடக்கு, செத்து கித்து போவாளோ என்னமோ தெரில. இதுக்கு தான் அப்போவே சாலை எடுத்து பிடிச்சி இறுக்கி கழுத்து நெருக்கி நான் கட்டுறேன்னே, கேட்டால என்னைய கொல்லாத கொல்லாத நீட்டா, கடைசியில் இப்போ செத்து போவா போல தெரியுது.
ஐயோ, இவங்க கண்டிஷன் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கு. இது டாக்டர் வந்து தான் பார்க்க முடியும். நான் நர்ஸு தாம்மா.
நர்ஸ் மேடம் சீக்கிரமாக டாக்டரை வர சொல்லி சீக்கிரமாக பாருங்க, என் ஃப்ரெண்டை எப்படியாயினும் காப்பாற்றுங்க.
இவங்களை என்ன பாம்பு கடிச்சுன்னு ஏதாவது தெரியுமாம்மா?
ஐயோ அதெல்லாம் தெரியாது மேடம், நான் அந்த பாம்பு கடித்த பாம்பை கையோடு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. என் ஃப்ரெண்டை கடித்த உடனே அந்த பாம்பு விஷம் ஏறி செத்து போச்சுன்னு நினைக்கேன். முடிஞ்சால் காப்பாற்ற முடியுமான்னு தூக்கிட்டு வந்தேன், ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணலாம்னு. இந்த பாம்புக்கே இந்த நிலமைன்னா என் ஃப்ரெண்டு நிலமை என்ன ஆகுறது? இவளை பார்த்துக்கிடுங்க மேடம், நான் பக்கத்து ரூமில் போய் இந்த பாம்பை அட்மிட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்தா இந்த பாம்பு தான் மேடம் இவளை கடிச்சது, நான் போய் அட்மிட் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் இவளை பார்த்துக்கங்க, நான் வரேன் மேடம்.
ஏம்மா ஏம்மா நில்லுங்கம்மா. இது என்ன வெட்டினரி ஹாஸ்பிட்டலா பாம்பெல்லாம் அட்மிட் பண்றதுக்கு? என்ன இந்த பொம்பளை சொல்ல சொல்ல கேட்காம ஓடிருச்சு.
ஐயோ நர்ஸ் மேடம், நீங்க அவளெல்லாம் கண்டுக்கிடாதீங்க மேடம். அவ அப்படிதான் சரியான பைத்தியக்காரி. அவ என்னனையும் போயிட்டு போறா. தயவு செய்து என்னைய காப்பாத்துங்க மேடம். பாம்பு தான் அந்த கையில தான் கடிச்சுது.
இருங்கம்மா இருங்கம்மா, இந்த டாக்டரை வர சொல்றேன். கொஞ்சம் கையை மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கோங்க, பாம்பு விஷம் தலைக்கேறாம இருக்கிறதுக்கு.
ஆ சரி மேடம். அடி பாவி பெரிய பொண்ணு, விஷம் தலைக்கேறாம இருக்கணும்னா பாம்பு கடிச்ச இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இறுக்கி கட்டுவாவ கண்டிருக்கு. இந்த பைத்தியக்காரி தலைக்கு ஏறப்படாதுன்னு கழுத்துல பிடிச்சி சாலை போட்டு இறுக்கி என்ன கொல்ல பார்த்துட்டா பைத்தியக்காரி. ஒருவேளை நான் செத்து கித்து போனேன்னா என் பிள்ளைலாம் அனாதையா நிற்கும். அவனுக்கு என்ன, தொப்பியார நல்லா ஜம்முன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு மாமியாரி இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கும், நூறு பவுன் எடுத்து நல்லா ஜம்முன்னு இருப்பாருண்ணோம்.
ஆ லட்சி வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா? அப்படிதான் நேராக வந்து ரைட் எடுத்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒன் not one போட்டு ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கேன், சீக்கிரம் வாங்க.
இந்தா இந்தா வந்துடுறேன் பெரிய பொண்ணு.
ஆ சீக்கிரம் வாங்க வைக்கேன். ஆ என்ன அந்த டாக்டர் என்னங்க காணோம், சீக்கிரம் வந்துடுறேன்னாரு.
என்னம்மா யாருக்குமா பார்க்கணும்?
இந்தா இந்த பாம்பை தான் டாக்டர் செக் பண்ணணும்.
ஐயோ பாம்பு!
ஐயோ டாக்டர் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த பாம்பு என் ஃப்ரெண்டை கடிச்சிருச்சு. என் ஃப்ரெண்டை கடிச்ச உடனே இந்த பாம்புக்கு விஷம் ஏறிடுச்சு என்னமோ தெரில, உடனே அது மயங்கி செத்து போய் கிடக்கு. உதவ ஏதாவது பொழைக்க வைக்க முடியுமான்னு பாருங்க டாக்டர்.
என்னம்மா சொல்றீங்க?
ஐயோ டாக்டர் நான் தமிழில் தானே பேசுகிறேன், உங்களுக்கு புரியலையா? இந்த பாம்பு என் ஃப்ரெண்டை கடிச்சிருச்சு டாக்டர், அவளோட விஷம் இந்த பாம்புக்கு ஏறிடுச்சுன்னு நினைக்கேன், உடனே செத்து போச்சு, மயங்கி கிடக்கு. செத்து போச்சா என்னன்னு தெரில, அதான் நீங்கள் பார்த்து சொல்லுவீங்கன்னு கொண்டு வந்திருக்கேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு,
ஆ வாங்க லட்சு.
ஏலா உமாக்கு இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா? எங்க அவளை வேற எங்கேயும் ஐசியூல வச்சிருக்காவளோ?
ஐயோ லட்சு, அவ அங்கனதான் அது பக்கத்து ரூமில் ஸ்ட்ரக்சரில் கிடந்தால, பார்க்கலையா நீங்கள் அவளை?
என்னது ஸ்ட்ரக்சர்ல கிடந்தாளா? அப்ப இந்த ரூமுக்குள்ள யார் இருக்கா? நீங்க வந்து நின்னுகிட்டு இருக்க, உனக்கு எதுவும் பிரச்சனையா? டாக்டர்லாம் வந்து நிக்காரு.
ஐயோ லட்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்தா உமாவை கடிச்ச பாம்பை தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன். அதுக்கு எதுவும் விஷம் ஏதும் பரவி இருக்குமோன்னு.
அட பியாதி எடுப்பா, பாம்பை கையோட கொண்டு வந்து பெட்டில போட்டு வச்சிருக்கா, அவளை ஸ்ட்ரக்சர்ல வெளியே போட்டு வந்திருக்காளே.
அம்மா, இவங்களுக்கு ஏதோ மனநலம் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்காம்மா? பாம்பெல்லாம் பிடிச்சு கொண்டு பெட்டில் போட்டிருக்கு. இது என்ன ஆஸ்பத்திரியா இல்லை வெட்டினரி ஹாஸ்பிட்டலாமா? கண்டதெல்லாம் கொண்டு வந்து பெட்டில் போடியதுக்கு.
ஐயோ ஐயோ டாக்டர், நீங்க எதுவும் கோச்சிக்கிடாதீங்க டாக்டர், அவ கொஞ்சம் அப்படிதான்.
ஐயோ டாக்டர், பாம்பு கடிச்ச பேஷண்ட் பக்கத்து ரூம்ல இருக்காங்க, நீங்க அங்க வாங்க டாக்டர். அவங்க தான் டாக்டர் ரொம்ப சீரியஸா இருக்காங்க.
ஐயோ அப்படியா? இந்த வாரேன் இரு.
ஏலா பெரிய பொண்ணு,
என்ன லட்சு?
அவளை பாம்பு கடிச்சிச்சுன்னா அவ பக்கத்துல இருந்து அவளை பார்க்காம பாம்பை பார்த்துக்கிட்டு இருக்கியே ஏன்?
இல்லக்கோ, இந்த பாம்பும் பாவை தானே. உமாலாவது பாம்பு கடிச்சதுக்கு அப்புறமா என் கூட பேசுனா. ஆனால் இந்த பாம்பு உமாலை கடிச்சதுக்கு அப்புறம் எதுவுமே பேசலை, அப்படியே மயங்கி விழுந்து செத்து போச்சு. அதான் அது உயிரோட இருக்கா இல்லை செத்து போச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடியிருந்தேன்.
அட கடவுளே,
ஆமா லட்சு, அப்போ இந்த பாம்புக்கு உமாவசம் எவ்வளோ தூரம் ஏறி இருக்குன்னு பாருங்க.
அவ அங்க நொர தள்ளிட்டு அடக்காங்க, இங்க இந்த பாம்பை பத்தி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா பைத்தியக்காரி.
லட்சுமி பயப்படாத, இது பச்சை பாம்பு தான், இது ஒன்றும் செய்யாது. உமா பயந்துருப்பாளா இருக்கும், அதான் அவ அப்படி பயந்து மயக்கம் கியக்கம் போட்டிருப்பா. ஒன்றும் இல்லை, சரியாயிரும்.
ஐயோ இல்லைன்னே, அங்கே சொன்னாங்க டாக்டரே சீரியஸாக இருக்குன்னு. உமா பொழைக்க மாட்டான்னு தான் நினைக்கேன். பாம்பு வேற செத்து போச்சு பத்தியிலா. நான் போய் மலர் வளையம் வாங்கிட்டு வந்துடுறேன் அவளுக்கு. அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லிருங்க, ஊரில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிருங்க. பாடி இப்போ வரோம், சீக்கிரமாக குழியெல்லாம் தோண்ட சொல்லுங்க, எல்லாம் ரெடி பண்ண சொல்லுங்கண்ணே. அவளுக்கு நல்லபடியாக அடக்கம் பண்ணணும்ல.
அட என்னம்மா நீ, பச்சை பாம்பு தான் கடிச்சிருக்கு, இதுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. எனக்கு நம்ம இந்த பாம்பை கழுத்தை கழுத்தை அநேகமாக நெரிச்சு கொன்று விட்டான்னு நினைக்கவா, அதனால தான் இது செத்து போயிருக்கு.
அட ஆமா தண்டபாணி என்ன, அவ கோழிகாலுன்னு நினச்சி அது ஓடதுக்கு நெளிச்சிட்டு அடக்குன்னு நினச்சி என்னைய பார்த்துக்கிட்டே இறுக்கி பிடிச்சிவிட்டா. அதில் தான் அப்போ அது கடிச்சிட்டு செத்து போச்சு போல இருக்கு.
ஓ, கோழி பிடிக்க போய் தான் பாம்பை பிடிச்சிட்டு வந்து பாம்புட்ட கடி வாங்கிட்டு வந்து கிடக்காளோ?
ஆமா லட்சு, எங்கள் மாமியார் கருவாட்டு கறி வைக்க சொல்லிச்சா. கருவாட்டு கறி கருவாடு இருந்தால் தானே கருவாட்டு கறி வைக்க சொல்லுவேன், இல்லைன்னா சும்மா கிடப்பலன்னு சொல்லிட்டு கருவாட்டை எடுத்துக்கொண்டு பூனைக்கு போட்டுட்டு நான் சும்மால வேடிக்கை பார்த்துட்டு நின்னேன். அப்போ தான் உமா கோழியை துரத்திட்டு ஓடுனா. அந்தெல்லாம் சேவலை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிக்க போனாலா, அப்போ பார்த்து நான் கூப்பிட்டுட்டேன். அப்போ இடக்குள்ள இந்த பாம்பு வந்துருச்சு. அவள் கோழி காலுன்னு நினச்சி பாம்பை தூக்கிட்டா. அதான் அது ஓட போகுதுன்னு நினச்சி அதை இறுக்கி பிடிச்சாலா, அப்போ இந்த பாம்பை நெரிச்சுட்டா போல இருக்குது. அதெல்லாம் அதுக்கு அடிச்சிட்டு அவளை இப்போ போட்டு வச்சிருக்கு.
அட கடவுளே, உங்களோடலாம் என்னத்தை சொல்லன்னு தெரியல. வந்து தொழலா, அவளை போய் பாப்போம் இருக்காளா செத்தாளான்னு. ஏங்க நீங்க அந்த பாம்பை கொண்டு போய் எங்க ஆஸ்பத்திரியில இருந்து கொஞ்சம் தூரமா எங்கனா தூக்கி போட்டு வாங்க குப்பையில, நாங்க போய் அவளை பாக்கோம்.
நான் வேற என்னம்மா எதன்னு பதறி அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைகளெல்லாம் வீட்டுல போட்டுட்டு வந்திருக்கேன். எங்க கொண்டு போய் தூக்கி தூர போட்டு வாங்க நீங்க. அதை வேற பார்வையிட்டுக்கிட்டு இருக்கீல்ல.
ஆ சரி லட்சுமி.
லெச்சு லெச்சு செல்வாண்ணனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
நான் எதுவும் சொல்லல. அங்க ஊருக்குள்ள சொல்லியிருப்பாவல்ல, எப்படி எங்க மாமியாருக்கு விஷயத்த சொல்லியிருப்பாவ, எப்படி செல்வனுக்கு விஷயம் போயிருக்கும். அவன் வருவான், நீ வா.
ஆ சரிக்கோ. ஐயையோ, என் மாமியார் வேற நேற்று ஆடுமே கருவாட்டு கறி வைக்க போறவா எந்த அளவு தொலைஞ்சான்னு. சரி, அது ஏதாவது பண்ணிட்டு போகுது, நம்ம அப்புறமா போய் பார்த்துக்கிடுவோம் அதை.
ஐயோ, இந்த சொட்ட மண்ட டாக்டரா ஏன் ஒழுங்கா பாப்பானான்னு தெரியலையே. ஏற்கனவே இவன் இழுச்ச வச்சே சுத்த விட்டவன்.
என்னம்மாச்சு உங்களுக்கு?
ஐயோ டாக்டர், உங்ககிட்ட இந்த நர்ஸ் மேடம் சொல்லலையா, பாம்பு கடிச்சிருச்சு டாக்டர் கையில. அதனாலதான் கை அப்படியே பிடிச்சே வச்சிருக்கேன். கையெல்லாம் உடையுது. சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க டாக்டர்.
ஆ ஆ என்ன பாம்புன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா?
இந்த என் ஃப்ரெண்டு பக்கத்து ரூம்ல அட்மிட் பண்ணிருப்பா, போய் பார்த்துட்டு வாங்க டாக்டர் அந்த பாம்பை. என்ன பாம்பு ஏது பாம்புன்னு எனக்கு அதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது. எனக்கு வேற மயக்க மயக்கமா வருது, தலைலாம் கிருகிருன்னு சுத்திக்கிட்டு வருது. செத்து கித்து போவேன்னு என்னமோ தெரியல. ஒரே ஒரு தடவை என் பிள்ளையும் புருஷனையும் பார்க்க ஆசையா இருக்கு. முடிஞ்சா கூட்டிட்டு வர சொல்லுங்க டாக்டர் யாரையாவது.
ஏம்மா ஏம்மா பயப்படாதீங்கம்மா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு ஊசி மட்டும் நான் போட்டு விட்றேன், எல்லாம் சரியாயிரும். அந்த பாம்பு பச்சை பாம்பு தாம்மா, அது தண்ணி பாம்பு மாதிரி தான், ஒன்றும் செய்யாது. அதோட விஷம்லாம். நீங்கள் கொஞ்சம் பயந்து உங்கள் வாயிலேருந்தே நீங்கள் நுர தள்ளிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கேன். பேஸ்ட் கிஸ்ட்டு முழுங்கிட்டீங்களா என்னமோ தெரில.
ஐயோ டாக்டர், அப்ப எனக்கு ஒன்றும் இல்லையா? என் ஃப்ரெண்டு தான் ரொம்ப பதறி போனா, அவளை கூப்பிட்டு சொல்லுங்க டாக்டர், எனக்கு அப்போ ஒன்றும் இல்லைன்னு.
அவங்க அப்போவே உங்களுக்கு மலர் வளையம் வாங்க போயிட்டாங்கம்மா. அங்கே குழியெல்லாம் தோண்ட சொல்லியாச்சு. உங்களை அடக்கம் பண்ணியதுக்கு தேவையான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே உங்கள் ஃப்ரெண்டோட ஏற்பாடு தான்.
அட இளவெடுத்த பெரிய பொண்ணு, என்னைய சமாதி பண்ணியதுல என் மாமியாரை விட நீ தானா முத ஆளா இருந்திருக்க.
நர்ஸ், அவங்களுக்கு பாம்பு கடிச்ச இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க, நான் அந்த வாரேன்.
ஆ okay doctor.
அவங்கள முத பெட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க, இப்படிலாம் வச்சிருக்காதீங்க. நான் அந்த வாரேன்.
ஆ ஓகே டாக்டர். நீங்கள் கொஞ்சம் இப்படியே படுத்துருங்க மேடம், நான் உங்களுக்கு பெட் அரேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி மேடம். அட என்னலா உமால என்னம்மா அனாதை பணங்கணங்க இப்படி போட்டு வச்சிருக்கு? அட லட்சி நீங்களுமா? அவளை எங்கக்க பெரிய பொண்ணு மேலதாளம் சங்கூதியவன் எல்லாருக்கும் சொல்ல வேட்டால வெட்டி எனக்கலாம். அட இல்லடா, இங்கதான் இருக்கா.
அட என்ன உமா, டாக்டர் என்ன சொன்னாரு?
போல தூரங்க, என் மூஞ்சில முழிக்காத.
என்ன உமா இப்படி சொல்லிட்ட?
நான் செத்து போவேனே முடிவு பண்ணிட்டல நீ.
இல்லை, பாம்பு தான் செத்து போச்சு, அதான் நான் கொஞ்சம் பயந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சும்மா மணுக்காத, தூர போல. ஆமா டாக்டர் வந்து பார்த்தாரா இல்லையா உன்னைய? இங்க தானே பார்க்க வந்தாரு டாக்டர். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படிய மாதிரி. பச்சை பாம்பு தான் தண்ணி பாம்பு தான், ஒண்ணும் இல்ல, ரூம்ல கொண்டு போடுங்க நான் தான் வாரேன்னு சொல்லிட்டு போனாரு. ஏதோ சோறு கிரு தின்னுக்கிட்டு இருந்தாரு என்னமோ தெரியல. திங்கும்போது கூட்டுட்டு என்னமோ தெரியல. அந்த நர்ஸு பிள்ளை அதனால மீதி வச்ச சோறை தின்னுட்டு வரேன்னு போயிருப்பாரா இருக்கும்னு நினைக்கேன். பெட்டில் கொண்டு போடுவாவ, அதுக்கப்புறம் தான் ஊசி கீசி ஏதாவது போட்டு காப்பாத்துவாவன்னு நினைக்கேன். ஒன்றும் பண்ணாதான் அந்த பாம்பு கடிச்சா.
ஆமாம், தண்டபாணி என்னன்னா அப்படிதான் சொன்னாவ. நீ நான் கூட என்னமோ நினச்சேன் பாம்பு தான் உன் விஷம் ஏறி செத்து போச்சுன்னு. கடைசியில் நீ பாம்பு கழுத்து நெரிச்சு கொண்டு விட்டுருக்க. உன்னைய கொலை கேஸில் தான் கொண்டு உள்ளே போடணும்.
ஏம்மா மெதுவா எந்திங்கம்மா, அங்கே பெட்டு அரேஞ்ச் பண்ணியாச்சு, அங்கே வந்து பாடுங்க.
பெரிய பொண்ணு, ஒரு கை நீ தூக்கலா, அந்த நர்ஸ் பிள்ளை நீ தூக்கிக்கிடாது. நீ தானே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி இருந்தா, தூக்கி கொண்டு நீ கொஞ்சம் பெட்டில் போடா.
எந்திரிச்சு நடலா குந்தாணி, அது பச்சை பாம்பு தானா, ஒன்றும் பண்ணாதான். எந்திரிச்சு நட,
பியாதி எடுப்பா, கொஞ்சம் தூக்குவான்னு பார்த்தா தூக்க மாட்டேங்காள. நம்ம ஆஸ்பத்திரியில வந்து கிடக்கும், நம்மள யாராவது இப்படி பாப்பாவளா தூக்கி வச்சு அழகா பாப்பாவுன்னு பார்த்தா பார்க்க மாட்டேங்காள. வா வா, மெதுவா எந்திரி உமா.
அவங்கள பக்கத்து ரூமுக்கு கூட்டிட்டு வாங்கம்மா.
ஆ சரிம்மா.
எந்திரிச்சு தொலை குந்தாணி. திருட்டு கோழியா கேட்குது, திருட்டு கோழி.
திருடனுக்கு தேள் கொட்டுன மாதிரி நமக்கு இதை வெளியே சொல்லவும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. என்னைய மெதுவா இறக்கி விடுங்க.
நம்ம எப்பயும் கோழியை சேர்ந்து தானே திருடுவோம். அது எதுக்கு நீ என்னைய மட்டும் விட்டுட்டு தனியாக போய் திருட போன? அதுதான் உனக்கு இப்படி ஆயிருக்கு.
தப்புதாளா? எல்லாம் என் தப்பு தான், தெரியாம திருட போனது என் தப்பு தான்.
நல்ல வேலை ரமணி, நாலு பாத்திரம் எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டுட்டு வந்தேன். அதனால நமக்கு கொஞ்சம் மதிய சாப்பாடு செய்ய முடிஞ்சுது. இல்லாட்டினா இவன் எப்போ சந்தோஷம் பாத்திர பண்டத்தெல்லாம் அனுப்பி விடுவான், எப்போ நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும் தான் வாயை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். ஆமாக்கா அது சரிதான். என்ன தாரியா நான் வெட்டுறேன். இல்லை இல்லை ரமணி பரவாயில்ல இருக்கட்டும், நானே வெட்டுறேன். இந்த பருப்பு வந்துட்டு அடக்கலாம், இனிமேல் இந்த காயெல்லாம் வெட்டி உள்ளே போட்டு ஒன்றா சேர்த்து போட்டு பருப்பு சோறு செஞ்சு சாப்பிட்ருவோன்னே. ஆ சரிக்கா. இப்போ சாமானெல்லாம் சந்தோஷம் ஏற்றி ஏற்றி விட்டுட்டானாம்மா? ஆமாம், இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் ஃபோன் அடித்தான், எல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கேன்னு. ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா வாரேன்னு தான் சொன்னான். வேற இறக்குறதுக்கு இங்கே ஆள் இருக்கா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதான் இறக்குறதுக்கு இந்த சரணு சஞ்சயெல்லாம் கிடக்காமல, அவனும் பார்த்துக்கிடுவானுவேன். அப்படியே நமக்கு தேவைப்பட்ட வேணா தம்பிக்கு தண்டை பண்ணிக்கு போன பண்ணி வர சொல்லுவோம். சரி வாரேங்கம்ல, வரட்டும். காலையில் வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு போனான். வேற உங்கள் வீட்டுக்காரர் ஏதோ அனுப்பி விட்டாரோ என்னமோ தெரில, வாரேன்னு இருக்கான். வேற வீட்டுக்கும் வழி சொல்லணும்ல அந்த ஆளுக்கு வண்டியா இருக்கு, அதனால வருவான்னு நினைக்கேன். இன்னி எல்லா பொருளையும் இறக்கி எடுத்து வைக்க வரைக்கும் இருக்கும்னு தான் நினைக்கேன். இல்லாட்டி போனாலும் போயிடுவான். சரி சரி வரட்டும், வந்ததும் பார்த்துக்கிடுவோம். ஆ சரி ரமணி. எதுக்கும் வேணா தண்டை பண்ணிக்கு மட்டும் ஒரு பூனை பண்ணி பாக்கியா, தோட்டத்துக்கு போயிட்டு போனாலும் போயிருப்பான்னு நினைக்கேன் தம்பி. வந்தான்னா அவனை கொஞ்சம் இந்த பொருளை மட்டும் இறக்கி எடுத்து வைக்கிறதுக்கு கூப்பிடுவோம். சரி நான் அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ அப்போ பாரு சமையல் வேலையை. இங்கே உள்ள டவரே கிடைக்க மாட்டேங்க, நான் வெளியே போய் பேசுகிறேன். ஆ சரி ரமணி.
என்ன மாப்பிள்ள சோகமா இருக்க? இல்ல சஞ்சய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்லையே மாப்பிள்ள, எப்பயும் நீ இப்படி இருக்க மாட்டிய. இவ்வளவு நேரத்துக்கு துள்ளி குதிச்சுக்கிட்டு அப்பயே லட்சுமி பெரியமா வீட்டுக்கு போயிருப்ப, அங்க சந்தியா சோனி எல்லாம் பாக்கணும்னு. இன்னைக்கு என்ன ஒண்ணும் சொல்லாம இங்க உட்கார்ந்துருக்க? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான். ஓ, உங்க அம்மா அங்க இருக்காவன்னு பயந்து போய் உட்கார்ந்துருக்கியோ? இல்ல அப்படிலாம் இல்ல, எனக்கு ஏதோ மனசு கொஞ்சம் சரியில்லை, என்னாலதான் எல்லா பிரச்சனையுமோன்னு தோணுது, அதனாலதான் இப்படி இருக்கு. சரண்யா பத்தி யோசிக்கிறியா? அதெல்லாம் போட்டு ரொம்ப யோசிக்காத, அவ சின்ன பிள்ளை தானே, புரிஞ்சுப்பா. அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு, அவளே சரியாயிருவா. அதனால நீ ரொம்ப போட்டு அதெல்லாம் யோசிக்காத. நான் அவகிட்ட எல்லாம் பேசிட்டேன். என்ன சொல்ற சஞ்சய்? நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டியா அவகிட்ட? சச்சா இல்ல இல்ல, நான் அதெல்லாம் எதுவும் சொல்லல. ஜஸ்ட் இது ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான், நீ ரொம்ப போட்டு இதெல்லாம் யோசிக்காத, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நீ மூவ் ஆன் பண்ணுன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்ல. நேத்து நான் கோவமா பேசினதுல இருந்து சரண்யாட்ட நான் அதுக்கப்புறம் பேசலாம்னு நினைச்சா கூட அவ நான் வந்தாலே ஓரமா அப்படி போயிடுறா. அதனால எனக்கு அவகிட்ட எப்படி அவளை ஃபேஸ் பண்றதுன்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீ எப்பயும் போல பேசு, அதெல்லாம் அவ பேசுவா. சரி சஞ்சய்.
இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்க்க அழகா இருக்குல்ல? ஆமா, எனக்கும் பிடிச்சிருக்கு. ஏ அங்க என்ன பண்றீங்க? அதுல கிடக்க தண்ணி என்ன தண்ணினே தெரியல, அதுக்குள்ள கொண்டு காலை விட்டுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல தண்ணி தான்.
ஆமா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கோம். வாங்க நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிடுங்க ரெண்டு பேரும்.
ஒன்றும் தேவையில்ல, நான் உள்ள போறேன். ஏய் சரண்யா நில்லு. இல்ல சஞ்சனா, நான் உள்ள போறேன். ஆண்டி என்ன பண்றாங்கன்னு பார்க்கலான்னு.
எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா?
என்னம்மா நீ எங்க போன கைமா சுத்திக்கிட்டு இருக்க?
உங்க மாமனுக்கு தான் போன பண்ணலான்னு போன் எடுத்தேன். அதான் அவங்க டவர் கிடைக்கல, அதான் இங்கே வந்து பேசலாமேன்னு வந்தேன். ஏய் சரணு, சந்தோஷம்னா பொருளெல்லாம் ஏற்றி விட்டு இப்போ கொண்டு வருவானா? அவன் வந்துட்டு இருப்பானா இல்லை போயிடுவானான்னு தெரியல பொருள் இறக்க வரைக்கும். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் இறக்கிறீங்களா அடை பொருளெல்லாம்? இந்த இப்போ மாமனுக்கு தான் ஃபோன் பண்ண போறேன். அவனையும் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு நடந்தா எந்த வேலையாக இருந்தாலும் போட்டுட்டு வா, கொஞ்சம் இந்த பொருள் இறக்கிதான்னு கேட்க போறேன். அவன் அப்படியே வர முடியாதுன்னு பொண்டாட்டிக்கு பயந்து வரலன்னு சொன்னான்னு வையி, நீங்கள் கொஞ்சம் சாமுக்கு ஃபோன் அடிச்சு அவனை கொஞ்சம் வர சொல்லுங்கடே, கொஞ்சம் பொருளெல்லாம் இறக்குவோம்லாம் வேணா.
ஆ சரிம்மா.
ஏன் ஃபோனுக்கு டவரே கிடைக்க மாட்டேங்குது? உங்களுக்கெல்லாம் டவர் கிடைக்குதா?
இந்த போனை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நான் அந்த பக்கமா போ, அங்கே கொஞ்சம் நல்லா டவர் கிடைக்கும்.
ஆமாம், எங்கே கிடைக்கும் அங்கே பார்த்து தான் போய் பேசணும்.
சரண்யா எங்க போற? நில்லு, வா அங்க வந்து வெளியே காத்தோட்டமா உட்காரு. உள்ள இன்னும் ஃபேன் கூட மாட்டல, உள்ள வெக்கையா இருக்கு. ஆமா சரண்யா, இங்க வா வந்து உட்காரு உங்க அண்ணா பக்கத்துல.
அப்ப கூட நான் எங்க அண்ணன் பக்கத்துல தான் உட்காரணும், உங்க பக்கத்துல உட்காரக்கூடாது. என்ன?
இல்ல அந்த பக்கம் தான் இடம் இருந்தது, அதனால சொன்னேன்.
நான் எங்கேயும் உட்காரல, நான் உள்ள போறேன். எப்ப எப்ப லூசு சரண்யா, இங்க வாவே. நீ வேணா அங்க இரு சஞ்சனா, நான் கொஞ்சம் கழிச்சு வரேன். இவ ஒரு பைத்தியக்காரி, என்ன சொன்னாலும் கேட்காண்டா.
ஆ ஐயா நான் தான். எங்க இருக்க நீ? தோட்டத்திலேயா இருக்க? இந்தா இப்பதான் சந்தோஷம் வண்டியில பொருளெல்லாம் ஏற்றி விட்டுட்டு வரான் போல இருக்கு. வந்துட்டு அவன் கடைக்கு போனாலும் போயிடுவானா. அதான் சரி பொருள் இறக்க உடனே வந்து கூப்பிடலாமான்னு பார்த்தேன். முடிஞ்சா வா, இல்லைன்னா உன் பொண்டாட்டி சத்தம் போடுவான்னா வேணா பார்த்துக்க, நான் என் பிள்ளைகளை வச்சு இறக்கியேன்.
ஏக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்போ ஆஸ்பத்திரியில் நிற்க பத்துக்க.
என் பொண்டாட்டிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. லட்சுமி காலையில அங்க வந்ததுக்கு ஒண்ணுமே சொல்லல, அவளுக்கு எல்லாம் தெரியும்.
ஆஸ்பத்திரியில இருக்கியா? என்னாச்சு? ஏதோ உடம்பு கிடம்பு முடியலையா?
இல்ல இல்ல உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்ல. லட்சுமி கூட்டாளி ஒருத்தி உமான்னு ஒருத்தி இருப்பல்ல, அவளுக்கு தான் பாம்பு கடிச்சு போட்டுச்சுன்னு அவ ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடி இருக்காவன்னு அவளா. அந்த லட்சுமி பதறி அடிச்சுக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கணும்னா அந்த இங்க பார்க்க வந்தோம்.
ஐயே, யாருக்கோ பாம்பு கடிச்சிட்டுன்னு தூக்கிட்டு ஓடியாவன்னாவ. அது அப்ப அவளுக்கு தானா? அவ ஃப்ரெண்டா? இப்போ எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நல்லா தான் இருக்கா.
என்ன பாம்பா?
அது ஒன்றும் இல்லை, சும்மா சாதாரண தண்ணி பாம்பா சரவமே தண்ணி பாம்பு தானே, பச்சை பாம்பு மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இப்போது ட்ரீட்மெண்ட்டு போய்கிட்டு இருக்கு. இன்னொரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிடுவாவ, வந்துடுவோம். நான் வாரேன், பொருள் அதுக்குள்ளே கொண்டு வந்துருவாம்ல சந்தோஷ், நான் வந்து இறக்குறதுக்கு வாரேன்.
ஆ சரி தம்பி, சரி அப்போ நான் வைக்கட்டுமா?
ஆ சரிக்கா. மதிய சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? ஏதோ அண்ணன் வாங்கிட்டு வந்துடட்டுமா உடங்குடியில இருந்தே?
இல்லையா வேண்டாம். அக்கா காலையிலே வரும்போது ரெண்டு மூணு சாமான் கொண்டு பாத்திரம்லாம் கொண்டு வந்திருக்கா. பால் காய்க்கும் போது ஒரு நாலஞ்சு பாத்திரம் தேவைப்படலாம். அது கூட ரெண்டு மூணு பானை எடுத்து போட்டு வச்சிருப்பா போல இருக்கு. அதில் ஒரு பானையில் பருப்பு சோறு போட்டுக்கிட்டு இருக்கா. நான் வரும்போது இவன் சரணா வீட்டில் கடக்க காய்க்கு கிடந்து எல்லாத்தையும் பறக்கிட்டு வானே, எல்லாம் சாப்பாடு எடுத்து வாங்கிட்டு வரும்போது கொண்டு வந்திருந்தான். அதை போட்டு தான் பருப்பு சோறு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? அப்போ சாப்பாடு வேண்டாமோ?
வேண்டாயா வேண்டாம், நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் மதியத்துக்கு.
ஆ சரிக்கா, அப்போ நான் வைக்கட்டுமா?
ஆ சரியா.